அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது அருள்மிகு நந்தீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா நந்திவரத்தில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இத்திருக்கோயிலோட மூலவர் நந்தீஸ்வரர், தாயார் சவுந்தரநாயகி, தீர்த்தம் நந்தீஸ்வரர் தீர்த்தம். வழிபட்டோர் நந்தி. 100 வருடங்களையும் கடந்து நாகலிங்க மரம் ஒன்று இங்கு பிரம்மாண்டமாக காணப்படுகிறது. நந்தீஸ்வரர் என்கின்ற திருநாமம் இந்த ஆலய இறைவனுக்கு வந்ததற்கு இரண்டு காரணங்கள் சொல்லப்படுகின்றது. முதலாவது, இந்த ஆலயத்தை கட்டியதாக சொல்லப்படும் மூன்றாம் நந்திவர்ம பல்லவனை வைத்து அவனது திருநாமமே இறைவனின் திருப்பெயரானது என்கிறார்கள். இரண்டாவது காரணம், ஆதிகாலத்தில் நந்திவனம் என்று இந்த பகுதி அழைக்கப்பட்டு வந்தது. தற்போது ஆலயம் அமைந்துள்ள பகுதி பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வனப்பிரதேசமாக விளங்கியது. புதர்கள் பெரும் அளவில் மண்டி காடாக இருந்தது. செடிகளும் கொடிகளும் மரங்களும் மிகுந்திருந்தன. இந்த வனப்பகுதியில் ஒரு பெரிய புற்று இருந்தது. இங்கு மேய்ச்சலுக்கு வரும் ஒரு பசு இந்த புற்று கண்மேல் நின்று தினமும் பால் சொரிந்துவிட்டு செல்லும். பசுவுக்கு சொந்தக்காரர் பசுவின் மடியிலிருந்து கிடைக்கும் பாலின் அளவு தினமும் குறைவதாக கண்டு அதிர்ந்தார். மேய்ச்சலுக்கு பசுவை ஓட்டி செல்லும் வேலைக்காரனை சந்தேகப்பட்டு அவனை கூப்பிட்டு விசாரித்தார். ஐயா, நான் பாலை திருடியவன் இல்லைங்க. மாடுகளை மேய விட்டுவிட்டு நான் பாட்டுக்கும் ஓரமாக வனத்தில் படுத்துக்கிடுவேன். நான் குத்தம் செய்யாதவன் ஐயா, என்னை சந்தேகப்படாதீங்க என்று பசுவுக்கு சொந்தக்காரரிடம் காலில் விழுந்து கதறினான். வேறென்ன காரணம்? பசுவின் மடியில் பால் குறைவதன் மர்மம் என்ன என்பதை கண்டறிவதற்காக ஒரு நாள் மேய்ச்சல் பகுதிக்கு சந்தடி இல்லாமல் சென்றார் மாட்டுக்கு சொந்தக்காரர். மாடுகள் அனைத்தும் புற்கள் அடர்ந்த பகுதியில் தங்கள் காரியத்தில் கண்ணாக மேய்ந்து கொண்டிருந்தன. மாடுகளை மேய்க்கும் அந்த வேலைக்காரன் ஒரு ஓரமாக படுத்து அண்ணாந்து ஆகாயத்தையே பார்த்து கொண்டிருந்தான். தினமும் குறைவான பால் தரும் தனது பசுவை அந்த கூட்டத்தில் தேடினார். ஆஹா, அதோ அந்த பசு ஏதோ ஒரு புதருக்கு அருகில் அல்லவா நிற்கிறது. மேய்ச்சலை விட்டுவிட்டு அங்கே போய் என்ன செய்கிறது என்று குழம்பியவர் மெல்ல நடந்து அந்த புதருக்கு அருகே சென்றார். அங்கே அவர் கண்ட காட்சி அதிர்ச்சியை வரவழைத்தது. தன் கனத்த மடியை புற்றின் கண்ணுக்கு நேராக இருக்கும்படி நின்ற பசுவானது புற்றின் கண்ணில் தானாக சர் சர் என்று பாலை சொரிந்தது. பாலை சொரியும் போது அதன் முகத்தில் ஒரு விதமான பரவசம் பரவியது. தலையை உற்சாகமாக முன்னும் பின்னும் அசைத்தது, ஆட்டியது. பால் சொரிந்து முடிந்த பின் ஏதும் அறியாத மாதிரி அங்கிருந்து துள்ளி குதித்தோடி வந்து பசுக்களிடம் கூட்டத்திலேயே கலந்தது. அடடா, தினமும் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறதா?
பசுவை மேய்ப்பவனுக்கு போக்கு காட்டிவிட்டு மெல்ல நழுவி போய் தினமும் பாலை சுரந்துவிட்டு வரும் வேலையை இந்த பசு செய்கிறதா? தேவையில்லாமல் மாடு மேய்ப்பவன் மேல் சந்தேகப்பட்டு விட்டோமே என்று தெளிந்தவர் தினமும் இப்படி சுரக்கும் பால் எங்கே போகிறது, அந்த அடர்ந்த புற்றில் என்னதான் இருக்கிறது என்பதை உடனே பார்த்துவிட துடித்தார். கோடாரி எடுத்துக்கொண்டு புற்றின் அருகே போய் பலம் கொண்ட மட்டும் ஓங்கி பிளக்க முற்பட அப்புதரில் வெளிப்படும் போது உள்ளிருந்து சிவலிங்கம் வெளிப்பட்டது. அப்போது ஒரு அசிரீரி ஒலித்தது. அன்பரே, இங்கு இந்த புற்றில் இறைவன் குடிகொண்டுள்ளார். நெடுநாளாக இந்த புற்றில் வசித்து வரும் ஈசனின் பசியை தணிக்கவே உமது பசு பால் சுரந்து வந்தது. இங்கே ஒரு கோயிலை எழுப்பி உதவி செய் என்றது அந்த குரல். இறை தரிசனம் கிடைக்கப் பெற்றவன் போல் மகிழ்ந்த பசுமாட்டின் சொந்தக்காரர் புற்று இருந்த பகுதியை பக்தியுடன் வலம் வந்தார். விழுந்து வணங்கினார். அப்பொழுது அந்த பகுதியை ஆண்டு வந்த மூன்றாம் நந்திவர்ம பல்லவனிடம் விவரத்தை சொல்ல இந்த இறைவனுக்கு இங்கே நிரந்தரமாக ஓர் ஆலயம் எழுப்பினான் நந்திவர்மன். சிவபக்தியில் சிறந்து விளங்கியவன் இந்த மன்னன். இந்த நந்தீஸ்வரர் திருக்கோயில் மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று முற்றிலும் பிரசித்தி பெற்றது. இங்கு உறையும் இறைவன் நந்தீஸ்வர பெருமான் என்பதால் பிரதோஷ கால தரிசனம் இங்கு விசேஷமானது. அத்தகைய நாட்களில் பெரும் திரளான கூட்டம் கூடுகிறது. இத்தலம் அப்பர் வாக்கில் இடம்பெற்றுள்ள வைப்பு தலம், நந்தி வழிபட்ட தலம். பங்குனி உத்திரமும் இந்த கோயிலில் ரொம்ப விசேஷம். ரொம்ப பெரிய கோயில். 63 நாயன்மார்களையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க இந்த திருக்கோயிலில். கோயில் ரொம்ப ப்ளசண்ட்டாக நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. நந்தீஸ்வரரோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.